தமிழ் சினிமாவில் எந்தன் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்தி வந்த பாடல்னு சொன்னால் உங்களுக்கு ஞாபகம் வர பாட்டு எது? இந்த சொல்லில் வந்த ஒரு டாப் ஃபைவ் சாங்ஸை பற்றி பார்ப்போம். சாங் நம்பர் ஃபைவ் வாழ்த்துக்கள் படத்தில் ஒரு வாஞ்சையான சாங்.
எந்தன் வானமும் நீதான், எந்தன் பூமி.
உன்னருகே நான் இருந்தால் படத்தில் அமைஞ்ச இந்த பாட்டு ஒரு அண்டர்ரேட்டட் பாட்டுன்னு நான் சொல்லுவேன். இந்த பாட்டை பல முறை நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த பாட்டுக்கு நீங்கள் அடிக்ட் ஆகிடுவீங்க.
எந்தன் உயிரே, எந்தன் உயிரே, கண்கள் முழுதும்.
சாங் நம்பர் த்ரீ மகளுக்காக அப்பா பாடும் ஒரு அப்பா கீதம்னே இந்த பாட்டை நம்ம சொல்லிடலாம்.
எந்தன் வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த
சாங் நம்பர் டூ வின்னர் படத்தில் இடம்பெற்றுள்ள இந்த பாட்டு உதித் நாராயணன் குரலில் எத்தனை முறை வேணாலும் கேட்கலாம்.
உயிர் தோழியே கண் திறந்து பார்த்தாய் காதலை நான்.
சாங் நம்பர் ஒன்று கலைஞர் படத்தில் இளையராஜா அவர்களுடைய ஒரு டாப் கிளாஸ் கம்போசிஷன் இந்த பாட்டு நான் சொல்லுவேன்.
எந்த நெஞ்சில் நீங்க.